வெற்றி வெற்றி எடப்பாடி மாபெரும் வெற்றி, கதரும் ஓபிஎஸ் தரப்பினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலராக எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டு, நீ எப்படி பொதுச் செயலராக இருக்கலாம்? அதாவது எனக்கு பின்பு கட்சியிலே சேர், நான் முதலமைச்சர் பொறுப்பிலே அமரக்கூடிய அந்த வேளையிலே நீ அமைச்சர் பொறுப்பிலே இருந்தவன், எனக்கு பின்பு வந்த நீ எப்படி அதிமுகவுடைய உச்சகட்ட பதவியான பொதுச் செயலாளர் பதவியிலே அமர முடியும்? நீ அமர்வதற்கு நான் வழிவகை செய்து விடுவேனா அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல வழக்குகளும் தொடுக்கப்பட்டது, பல பிரச்சனைகளையும் எழுப்பப்பட்டது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக ஜெயித்து விட்டால் மறுபடியும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகி விடுவார். அதிமுக ஜெயிப்பது முக்கியமா, எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துவது முக்கியமா அப்படின்னு பார்த்து எடப்பாடியை வீழ்த்துவதுதான் முக்கியம் என நினைத்த நபர்கள் எல்லாம் தற்போது அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ் மற்றும் மற்ற நபர்களின் மூலமாக, ஏன் புகழேந்தி, சூரியமூர்த்தி போன்ற நபர்களின் மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல வழக்குகள் என்பது தொடுக்கப்பட்டிருந்தது. அதில் இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும், இரட்டை இலை சின்னம் எங்களுக்குத்தான் வேண்டும் என சொல்லி கூட வழக்கு என்பது தொடுத்திருக்காங்க. தேர்தல் ஆணையம் இன்று வரைக்கும் இறுதி முடிவுகள் எடுக்காமல் இருக்கிறாங்க. அந்த பிரச்சனை என்பது ஒருபுறம் இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக அங்கீகரிக்க கூடாது, என்னை அதிமுகவிலிருந்து நீக்கியது செல்லாது, அறிவிக்க வேண்டும் என ஓபிஎஸ் உச்ச நீதிமன்றத்திலே வழக்குகளை தொடுத்திருந்தார். அந்த வழக்குகள் என்பது மிக விரைவாகவே தீர்ப்புகள் என்பது கொடுப்பதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. நேற்றைய தினம் நமது அண்ணன் சி வி சண்முகம் செய்தியாளர் சந்திப்பிலே ஒரு பேட்டியை கொடுக்கிறார். அந்த பேட்டியிலே பொதுச் செயலாளர் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான். அதை எதிர்த்து அவர் பொதுச் செயலாளர் கிடையாது, அவருக்கு எதிராக பல வழக்குகள் நீதிமன்றத்திலே தொடுக்கப்பட்டிருந்தாலும் உச்ச நீதிமன்றம் மிக விரைவாகவே தீபாவளி பண்டிகை முடிந்து ஓரிரு வா வாரங்களுக்குள்ளாகவே கண்டிப்பாக பொதுச் செயலாளர் வழக்கிலே மிகப்பெரிய ஒரு தீர்ப்புகளை கொடுக்க இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளை நமது சி வி சண்முகம் அதிரடியாக சொல்ல ஆரம்பிக்கிறார். மட்டுமல்லாமல் மக்களால் பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எடப்பாடி தனக்குத்தானே பொதுச் செயலாளர் என எந்த விதமான அறிவிப்புகளையும் கொடுக்கல. அதற்கு மாறாக அதிமுகவுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் நமது எடப்பாடி. நேரத்திலே தேர்தலும் வைக்கப்பட்டது, மற்றவர்கள் போட்டியிடவில்லை, போட்டியிட விருப்பமும் தெரிவிக்கவில்லை. அதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அளிக்காத நபர்கள் வழக்குகளை தொடுத்திருந்தாலும் அதிமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் எடுக்கக்கூடிய முடிவுதான் இறுதியானது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதன் அடிப்படையிலே பொதுச் செயலாளர் என நமது நீதிமன்றங்கள் மிக விரைவாக அங்கீகாரம் கொடுக்க போறாங்க. அங்கீகாரத்தின் மூலமாக நிறைய நபர்களுக்கு சாட்டையடி கொடுக்க போயிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற மாதிரி தகவலை பார்த்தீங்கன்னா நமது சி வி சண்முகம் அண்மையிலே பேசியிருப்பதாக செய்திகள் என்பது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் பொதுச் செயலாளராக தொண்டர்களும் சரி, அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களும் சரி எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கிட்டாங்க. இதற்கு மேல் நீதிமன்ற தீர்ப்புகள் கொடுத்தால் என்ன, கொடுக்காமல் இருந்தால் என்ன அப்படிங்கிறது அதிமுக தொண்டர்களுடைய மனநிலைமையாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.